எல்லாருக்கும் வணக்கம். பலன்கள் பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். சில பேருக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வருஷமும் நானும் குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதெல்லாம் வீடியோஸில் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். அதே மாதிரி பலன்கள்லாம் புக்ஸ்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ படிச்சுட்டு தாங்க வர்றேன். ஆனால் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது குரு பெயர்ச்சி பலன்களாக இருக்கட்டும், மாத பலன்களாக இருக்கட்டும், வார பலன்களாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படி எல்லா பலன்களுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பொது பலன்கள் தாங்க. இந்த பொது பலன் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் மட்டும்தான் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பலன்களை மட்டும் வச்சுட்டு அடுத்த குரு பெயர்ச்சி வர்ற வரையும் நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்து மாற்றிக்கோங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களையும் மற்ற கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்களில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, இப்போ மாத பலன்கள்லாம் அப்லோட் பண்ணுறேன் இல்லைங்களா, நான் அப்லோட் பண்ணியிருக்க அந்த மாத பலன்களையும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் ஒரு ஒரு மாதமும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்களையும் மாற்றிக்கோங்க. தேவையில்லாத ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. ஏன்னா சில பேர்லாம் நினப்பாங்க, எப்படியும் இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் முடிஞ்சிடும் அப்படின்னு. அந்த குரு பெயர்ச்சி முடிந்து அடுத்த குரு பெயர்ச்சி வந்திருக்கும், அவங்களுக்கு திருமணம் நடக்காமல் தான் இருக்கும். உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு எப்போவுமே நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் மறுபடியும் மறுபடியும் பொது பலன்லாம் பார்த்துட்டு அதிகமான ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. எல்லாமே நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி பயத்தையும் மனசில் கொண்டு போகாதீங்க. புரியுதுங்களா?
கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கன்னியில் பிறந்திருந்தவங்க அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருந்தது இந்த குரு பெயர்ச்சின்றது. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு ஒரு நல்ல குரு பெயர்ச்சி தான். அதை இல்லைன்னாலாம் மறுக்க முடியாது. உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நல்ல விஷயங்கள் அப்படின்றது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் தான். நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் வீடியோ எவ்வளோ நேரம் போகுன்றது தெரியலை. உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ பொறுமையாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் வீடியோவை கேட்டுக்கோங்க. வழக்கமாக எப்பவும் போல் வேலையிலேருந்தே ஆரம்பிப்போம். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு, அதை நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை எம்என்சியில் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்கெல்லாம் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களோட ஜாதகம்ல கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இது எல்லாமே பொது பலன்கள் தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றது குறையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதாங்க. இந்த வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க உங்கள் ஜாதகம் பலவீனமாக தான் இருக்குது, நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு ஃபேவராக இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பக்கூடிய வேலைன்றது கிடைக்கலனாலும் இந்த குரு பெயர்ச்சின்றது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லிக்கிற அளவுக்காவது ஒரு சின்ன வேலை அப்படின்றதாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புன்றதை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
ஏன்னா இதை வேணால் உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி தான் ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்காகலாம் சில பேர் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பழைய கம்பெனியில் உங்களோட டாக்குமெண்ட்லாம் கொடுத்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்திருப்பீங்க. இப்போ வேறு இடத்துக்கு வந்திருப்பீங்க நீங்கள் வேலைக்கு. அந்த பழைய டாக்குமெண்ட்லாம் கம்பெனியில் கொடுக்காம தான் இருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு சேலரி பெண்டிங்லாம் இருக்கும் பழைய கம்பெனியில், அதுவுமே சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது ஒரு நல்ல குரு பெயர்ச்சி தாங்க. அதுலேயும் உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட கஸ்டமர்ஸோடலாம் இருந்து வந்த அந்த மன வருத்தங்கள் அப்படின்றது குறைய ஆரம்பித்து உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு சொந்தமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களையும் ஏற்படுத்தும். அந்த மாதிரியான ஆசையெல்லாம் ஏற்படுது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகப்படி நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கினா நல்லபடியாக இருக்குமா, நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் என்ன மாதிரியான ஃபீல்டு, அந்த ஃபீல்டு உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குமா, யார் பேரில் தொடங்க போகிறீங்க, இப்போ என்ன தசாம்புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. கையில் பணம் வச்சுட்டு தொழில் தொடங்குறீங்களா, இல்லை லோன் எதுவும் வாங்கி தொழில் தொடங்குற ஐடியாவில் இருக்கீங்களா, பார்ட்னர்ஷிப்பில் பண்ண போகிறீங்களா, இல்லை நீங்கள் மட்டுமே பண்ண போகிறீங்களா, எல்லாமே ஜாதகத்தை நல்லா பார்த்துட்டு எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக தான் இருந்தது அப்படின்னா ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க, அவசரப்பட வேண்டாம். வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறதுன்னெலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் அந்த வெளிநாடுகள்லையோ இல்லை வெளி மாநிலங்கள்லேருந்தோ ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கெல்லாம் நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது தான். சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டிலையோ இல்லை வெளி மாநிலத்திலையோ தான் இருப்பாங்க. அங்கே இருந்துட்டு இன்னொரு மாநிலத்துக்கோ இல்லை நாட்டுக்கோ போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அதுவும் நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இது ஒரு நல்ல குரு பெயர்ச்சி தாங்க. அதனால் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்கள்ல அட்மிஷன் கிடச்சி அங்கே படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நான் எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணியிருக்கேங்க, எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த கல்வி சம்மந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படின்றது நல்ல விதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். எல்லா விஷயங்களுக்கும் ஒரே விஷயந்தான் பதிலாக வரும். என்னென்னு கேட்டிங்கன்னா நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி தான் வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளி மாநிலங்களில் போய் படிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சரி, அந்த மாதிரியான ஆசைகளும் இந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் நல்லபடியாக தான் இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாம்புத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த குழந்தை பாக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது தாராளமாக எதிர்பார்க்கலாம். திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கும் சேம் தாங்க. நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் ஏற்படும் தான். லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா உங்களோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சின்றது ஒரு நல்ல குரு பெயர்ச்சிங்க. கன்னியில் பிறந்திருக்க எல்லாருக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இறை நம்பிக்கை மேலே, கடவுள் மேலே அதிகமான ஈர்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை அதிகமாகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த புண்ணிய ஸ்தலங்கள்லாம் சொல்கிறோம் பாருங்கள், கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய குலதெய்வம் கோயிலுக்காக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அங்கெல்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு, ஏன்னா எல்லாருக்குமே இருக்க ஆசை தானே, வண்டி வாகனங்கள் வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணுன்றதெல்லாம். அந்த மாதிரியான ஆசைகளும் சில பேருக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைங்க, என்கிட்ட வச்சுருக்கிறது நான் பழைய வண்டி வாகனம் தான் வச்சுருக்கேன், இந்த பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துட்டு நான் செகண்ட் ஹேண்டில் ஒரு நல்ல வண்டி வாகனமாக வாங்கணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. உங்களுக்கும் சேம் தாங்க. நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் அப்படின்றது இந்த வண்டி வாகனங்களில் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க அந்த ஷேர் மார்க்கெட்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத பணவரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். பண விஷயங்களில் சொல்லணும் அப்படின்னா கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சின்றது கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு புதுவிதமாக ஒரு அறிவு பிறக்கும். புரியுதுங்களா? எடுக்கக்கூடிய முடிவுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னியில் பிறந்திருக்கவங்க, மிதுனமில் பிறந்திருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த முந்திரி கொட்டை மாதிரி முந்துறதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். எதையும் யோசனை பண்ண மாட்டாங்க, டக்குன்னு அவங்க பாட்டுக்கு மனசில் என்ன தோணுதோ பண்ணிவிடுவாங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சின்றது உங்களை நிதானமாக யோசிக்க வச்சு அந்த ஒரு புத்தியை கொடுத்துரும். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் பார்த்திங்கன்னா நாலா பக்கமும் யோசித்து பண்ணணும்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி எல்லா சைடில் இருந்தும் யோசித்து தான் எல்லா முடிவுகளையுமே எடுப்பீங்க. அந்த மெச்சூரிட்டி அப்படின்றது கிடைச்சிரும்.
அதனால் இந்த பண விஷயங்களில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செலவுகளை குறைக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களை நீங்களே வந்து ஊக்கப்படுத்துவீங்க. உங்களுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த எதிர்பாராத பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது தான். அது உங்களோட ஜாதகப்படி தான் அது எவ்வளோ கிடைக்கிது அப்படின்றத சொல்ல முடியும். அதை உங்களோட ஜாதகம் உறுதிப்படுத்திடும். உங்களுக்கு கிடைக்கும்போது தெரிஞ்சுக்கோங்க நமக்கு எந்தளவுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்றத. உடல் நலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க, ஒன்றும் ரொம்ப மோசமாலாம் இருக்காது. எப்பவும் போல் நார்மலாக இருக்க மாதிரி தான். அந்த உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு தான் இருக்கும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க, இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது குறையும். அதில் இந்த பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்க கணவன் மனைவி சில பேரெல்லாம் வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் குடும்பத்தில் கூட பிறந்தவங்களோட இருந்து வந்த அந்த பிரச்சனைகள் அப்படின்றதும் உங்களுக்கு குறையிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அன்பாக ஆதரவாக இருக்க மாதிரியான சூழ்நிலைகள் அப்படின்றத குடும்பத்தில் ஏற்படுத்தும். சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்தது அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு தசாம்புத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா ஏதாவது இந்த சொத்து பிரச்சனைகளில் கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா அது உங்கள் பக்கம் தீர்ப்பாகக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நல்லா இருப்பீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்செட் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நல்லா தான் இருப்பீங்க, உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லா தான் நடந்துக்கிட்டு இருக்கும். இருந்தாலும் மனசில் ஏதோ ஒரு குழப்பமான சூழ்நிலை அப்படின்ற மாதிரி இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
அதே மாதிரி தான் சம்மந்தமே இல்லாமல் ஒரு கவலையான உணர்வு நம்ம உடம்புக்குள்ளே வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் அப்படின்ற மாதிரி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னா ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள் அப்படின்றத தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுலலாம் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரிலாம் இல்லை இந்த குரு பெயர்ச்சின்றது. எப்பவும் போல் வழக்கமாக இருக்க மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கு விஷயங்கள்ல தான் உங்களுக்கு அந்த ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் சினிமா பார்க்குறது, பாட்டு கேட்குறது, இந்த மாதிரி பொழுதுபோக்குன்னு சொல்கிறோம் பாருங்கள். இது சம்மந்தமாக தான் உங்களுக்கு கிடைக்கிற அந்த ஃப்ரீ டைமை கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். கிடைக்கக்கூடிய நேரங்களை நல்ல விதமாக பயன்படுத்துங்க. மெடிடேஷன் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க. இந்த மாதிரிலாம் கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் மனசில் இருக்க கவலைகளும் குறையும், இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களும் குறையும். புரியுதுங்களா? ஸோ கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா விதத்துலேயுமே ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாக தான் இருக்குது. சொல்லியிருக்க பலன் எல்லாமே கேட்குறதுக்கு நல்லா தாங்க இருக்குது. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது உங்களோட ஜாதகம்தான். புரியுதுங்களா? இது எல்லாமே பொது பலன்தான். பொது பலனாக சொல்லணும் அப்படின்னா எல்லா விஷயங்கள்லையுமே நல்லபடியாக தான் இருக்குது. ஏன்னா இன்னும் சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போயே ரொம்ப நேரம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு குரு பகவான் கொடுத்துருக்கக்கூடிய இந்த நல்ல வாய்ப்புகளை நல்ல விதமாக எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு முடிச்சிட்றேன். இந்த குரு பெயர்ச்சியில் பார்க்குறவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை பார்த்துக்கோங்க, உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறமா நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். புரியுதுங்களா? எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, உங்களையும் பார்த்துக்கிட்டீங்க, உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டீங்க. தேவைக்கு அதிகமாக உங்கள்கிட்ட பணம் இருந்தது அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கு தாராளமாக கொடுத்து உதவி பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது அப்படின்றது புண்ணியம்தான், அதில் ஒரு தவறும் கிடையாது. நீங்களே கையில் பணம் இல்லாமல் இருந்துட்டு நண்பர் கேட்குறாரு, உறவினர் கேட்குறாரு, நான் ஒரு இடத்துல ஃபினான்ஸாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லா இருக்க குரு பெயர்ச்சியில் நீங்களே பிரச்சனையை தேடிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம் அதுக்கு. அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இரக்க குணம் அப்படின்றது நல்ல விஷயந்தான். அதுக்காக இறக்கப்பட்டுக்கிட்டே இருந்தால் நீங்கள் வாழணும் இல்லைங்களா? நீங்கள் உங்களை பார்க்கணும், உங்கள் குடும்பத்தை பார்க்கணும்ல. அதை மனசில் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு எப்படி வாழலாம் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.